Astro Tamizha நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பாலமுருகன், ஜோதிடர், D A B A astrology. இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக ஜோதிடத்துறையில் இருக்கிறேன். பத்து வருடங்களாக ஆசிரியராகவும் பணிபுரிந்து வருகிறேன். எனது அனுபவத்தில் துல்லியமாக எவ்வாறு ஜோதிடம் பார்ப்பது என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு எனக்கு இந்த வாய்ப்பு. ஜோதிடத்தை துல்லியமாக பார்ப்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்வோம். ஜோதிடம் என்பது ராசி கட்டத்தின் மூலம் நாம் பலன்களை நிறைய ஜோதிடர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் நம்ம துல்லியமான பலன்களை ராசி கட்டத்தின் மூலம் நாம் சொல்லவும் முடியாது, மக்களுக்கு நாம் அதை வழங்கவும் முடியாது. அப்பொழுது எப்படி நம்ம அந்த துல்லியமான பலன்களை நாம் மக்களுக்கு சென்று அடைவதற்கு எந்த கட்டத்தின் மூலம் நாம் பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி கட்டம், நவாம்ச கட்டம், பாவ கட்டம்னு மூணு கட்டம் இருக்கும். பெரும்பாலும் பெரும்பாலும் ரெண்டு கட்டத்தோடயே முடிச்சிடுறாங்க. பாவ கட்டம்னு ஒன்று இருக்குது. இது வந்து புதிதாக உருவாக்கப்பட்டதில்லை. நம்ம முன்னோர்கள் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாலே இந்த பாவகட்டம் இருக்குது. பழைய நூல்கள் பூரா பாவகட்டத்தை பற்றி சொல்கிறாங்க. ஜாதக காரண தீபிகா, ஸ்ரீபதி பத்ததி, உத்தரகாலம் இருந்தும் போன்ற நூல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாவகட்டத்தினுடைய பலன்களை எப்படி பார்க்குறதுன்னு துல்லியமாக சொல்லியிருக்காங்க. அப்போ பாவகட்டம் என்பது என்ன அப்படின்றத சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு துல்லியமான பலனை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாவகட்டம் என்பது டிகிரி வைஸ் பார்க்குறது. உங்களுக்கு தீர்க்க ரேகை, அச்சரேகை, அயனம்சத்தை வச்சு பயன்படுத்தி பார்க்கக்கூடிய கட்டத்துக்கு பேர் தான் பாவகட்டம். டிகிரி வைஸ்ன்னு சொல்கிறது, நம்ம பாகைன்னு சொல்கிறது தமிழில், இங்கிலீஷில் டிகிரின்னு சொல்கிறது. அப்போ இந்த ராசி கட்டத்துக்கும் பாவ கட்டத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் இருக்கக்கூடிய, உதாரணமாக மேசத்தில் வந்து இப்போ சித்திரை மாதம் சூரியன் அப்படின்னு நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக அங்கே தான் சூரியன் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் பாவ கட்டத்தில் சூரியன் டிகிரி வைஸ் துல்லியமாக பார்க்கும்போது பாவ கட்டத்தில் சூரியன் என்ன செஞ்சுங்க, ரிஷப பக்கத்து கட்டமான ரிஷபராசிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் மேசராசியில் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, சூரியன் மேசராசியில் சூரியன் உச்சம் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுட்டு நிறைய பலன்களை அள்ளி விட்டுக்கிட்டு இருப்பாங்க ஜோசியக்காரங்க எல்லாருமே. பாரியா சூரியன் நல்லா இருக்கார், அப்பா நல்லா இருப்பாங்க, சூப்பர் சிறப்பாக இருப்பாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் பலன் தலைகீழாக நடக்கும். அவன்கிட்ட போய் கேட்டோம்னாக்கா எங்கள் அப்பாவுக்கு எனக்கு தொடர்பே இல்லை அப்படின்வான். என்னடா நம்ம பலன் தப்பாக சொல்கிறோமோ, ஜோசியக்காரங்களே சில நேரங்களில் திணறக்கூடியது. அப்போ எங்கே பலன் மாறுது அப்படின்னா, அப்போ இந்த சூரியன் ரிஷபராசிக்கு பாவ கட்டத்தில் போய் பார்க்கும்போது சூரியன் எங்கே இருப்பான், மேசராசியை விட்டுட்டு ரிஷபராசியில் இருப்பார். அப்போ மேசராசியில் சூரியன் இருந்தால் ஒரு பலன், ரிஷபராசியில் சூரியன் இருந்தால் ஒரு பலன். இதே மாதிரி ஒம்பது கிரகங்களுமே மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது பாவ கட்டத்தில். அப்போ உங்கள் லக்கணம் எதுவோ அதுக்கு இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது என்பது நல்ல துல்லியமாக தெரிஞ்சுக்கிறணும் இல்லையா? துல்லியமாக கிரகங்கள் அமையாத பட்சத்தில் ராசி கட்டத்தில் நீங்கள் எப்படி பலன் சொல்ல முடியும்? அப்போ பாவ கட்டத்தில் கிரகங்கள் இருக்கிறத வச்சு நீங்கள் பலன் சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் சிறப்பான பலனை, துல்லியமான பலனை மக்களுக்கு கொடுக்கலாம். அவங்க சிறப்பாக ஏற்றுக்குருவாங்க. ஓ, பலன் சரியாக இருக்கும்போது உங்களை தேடி வருவாங்க.
எப்பொருள் யார் வாய்ப்பை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது இது. நீங்கள் வந்து ஜோதிடத்தில் நிறைய முறைகள் இருக்குது. ஆனால் மக்கள் என்ன எப்படி வருவாங்க உங்களை தேடி? நீங்கள் துல்லியமான பலனை சொன்னால் தான் திருப்பி திருப்பி உங்களை தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லை, துல்லியமான பலன்கள் சொல்கிற மூலம் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஜோதிட சாஸ்திரத்தை வளர்க்க முடியும். ஏதோ பணத்துக்காக அப்படின்னு சொல்லி நம்ம ராசி கட்டத்தை வச்சு பலன் சொல்லி சரியாக வரலைனாக்கா நம்பிக்கை இழந்துருவாங்க மக்கள். இப்போ நான் உங்களுக்கு துல்லியமாக பார்க்குறதுக்கு விளக்கங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஈரோட்லேயே ட்வின்ஸ் ரெட்டை குழந்தைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெட்டை குழந்தை ரெட்டை குழந்தைகள் என்பது பார்த்தீங்கன்னாக்க ஜா சில ஆஸ்பத்திரிகளில் ஒரே நேரம் போட்டு கொடுத்துட்றாங்க டாக்டரு. இப்போ காலையில் பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறக்கிறதா போட்டு டைம் போட்டு கொடுத்துட்றாங்க. மக்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படியெல்லாம் பத்து மணிக்கு ஒரே நேரத்துலலாம் ஆப்ரேஷன் பண்ணால் கூட எடுக்க முடியாது. இயற்கையாக நீங்கள் குழந்தை பிறக்கிறதுனா ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கும் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வித்தியாசம் வரும். அப்போ இந்த காலத்தில் சிசேரியன் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் வித்தியாசம் வரும். நீங்கள் மெடிக்கல் லைனில் கேட்டால் கூட தெரியும், மூணு நிமிஷம் வித்தியாசம் வரும் ஒரு குழந்தையிலேருந்து இன்னொரு குழந்தை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இதில் முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். குழந்தை பிறந்தவொடனே அந்த நீ பிறந்த நேரம் கேட்குறீங்க, அது பிறந்த நேரமாக குழந்தை வயிற்று விட்டு வெளியே வந்த நேரம், இல்லை தொப்புள் கடியை கட் பண்ணுற நேரமா? இது இது உங்களுக்கு சின்ன இதுக்கு முன்னாடி சின்ன விளக்கத்தை கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இதுவும் முக்கியமான விஷயம்தான். தொப்புள் கொடியை கட் பண்ணி அந்த குழந்தை வீலுன்னு கத்தும். ஏன் வீலுன்னு கத்துதுனாக்கம், தாயினுடைய தொப்புள் கொடியில் இருக்க காற்றை சுவாசிக்காமல் வெளிக்காற்று சுவாசிக்கணும். அதுதான் பிறந்த நேரம். நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டாலும் சரி, நர்ஸுக்கிட்ட கேட்டாலும் சரி, நீங்கள் என்ன பிறந்த நேரத்தை முதல்ல நிறைய அதிலே நிறைய மிஸ்டேக் வருது உங்களுக்கு. சில குழந்தைகளுக்கு சில நேரங்களில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கூட ஜாதக வித்தியாசம்லாம் வரலாம். அப்போ குழந்தையினுடைய தொப்புள் கொடியை கட் பண்ணுற நேரம் தான் பிறந்த நேரன்றதை முதல்ல பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து நான் அந்த விளக்கத்துக்கு வந்துடுறேன். ட்வின்ஸ் ரெட்டை குழந்தைகள், ரெட்டை குழந்தைக்கு இதே மாதிரி தான் ஒரே நேரம் போட்டு கொடுத்துட்டார் டாக்டர். கா ஒரே நேரத்தில் தான் ரெண்டு பேரும் பிறந்துட்டாங்கன்னு ஈரோட்டில் அந்த குழந்தைகள். சரிங்களா? சரி, என்கிட்ட வரும்போது அந்த ரெட்டை குழந்தைகள் வர்ற காலகட்டத்தில் பலன் பார்க்கும்போது காலகட்டத்தில் என்கிட்ட வந்தாங்க. வரும்போது எதுக்காக வந்தாங்க அப்படின்னா, ஒரு அதில் ஒரு பையனுக்கு திருமணத்துக்காக வந்தாங்க. ரெட்டை குழந்தைகள் திருமணத்துக்காக ஒரு குழந்தைக்கு வந்தாங்க என்கிட்ட. ஒரே ஜாதகம் தான், ரெண்டு குழந்தைகளுக்கும் ஒரே ஜாதகம் தான். நல்லா கவனிங்க. அவன் ஆமாம், ஒரே டைம் கொடுத்தா ஒரே ஜாதகம் தானே, நட்சத்திரம் ராசி எதுவுமே மாறாது. வந்தாங்க திருமணத்துக்குன்னு வந்தாங்க என்கிட்ட. அப்போ நான் நான் சொன்னேன், இந்த பையனுக்கு திருமண காலகட்டம் வந்துருச்சுங்க, ஆயுசெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து ரெட்டை குழந்தையில ஒரு குழந்தைங்க அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. ஏங்க முதலே சொல்லலை நீங்கள் அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் ஆயுசை பற்றி சொன்னீங்க, இந்த பையனுக்கு அதனால் ஆயுசு இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ சரிம்மா, அப்புறம் இன்னொரு குழந்தை ஜாதகம்னா ஒரே டைம் தான் போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு. அப்புறம் நான் என்ன செஞ்சேன், அதை ரெண்டு ஜாதகமாக பிரித்தேன். நான் அதை ரெண்டு ஜாதகமாக பிரிக்கணும். எப்படி பிரிக்கிறதுனா, ராசி கட்டத்தின் மூலம் பிரிக்கவே முடியாது. ராசி கட்டம் தான் சொல்லிட்டேன்ல, கிரகங்கள் அப்படியே இருக்கும், நவகிரகங்கள் அப்படியே இருக்கும், நட்சத்திரம் அப்படியே இருக்கும், எதுவுமே மாறாது, லக்கணம் மாறாது. ஆனால் பாவக கட்டத்தில் கிரகங்கள் மாறும். நான் இந்த பையன் இளையவனோடனே பத்து உதாரணத்துக்காக ஒரு பத்து மணின்றதை இந்த பையனுக்கு முன்னாடி இவன் இளைய பையன் அப்படின்னு சொன்னாங்க ரெண்டு ட்வின்ஸில். அப்போ மூத்த குழந்தைன்னா இதுக்கு முன்னாடி தானே பிறந்திருக்கணும், சிசரின்னாங்க. அப்போ மூணு நிமிஷம் முன்னாடி போட்டு நான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு வித கட்டங்கள் வந்துச்சு எனக்கு.
ராசி கட்டம்லாம் ஒரே தான் இருந்துச்சு, பாவக கட்டம் மட்டும் மூத்த பையனுக்கு இளைய பையனுக்கு மாறி இருந்தது. பாருங்கள், எவ்வளவு அருமையான ஒரு விஷயம் பாருங்கள். ஏன் துல்லியமான பலன் சொல்லுங்கள். அப்போ சொன்னேன், இந்த மூத்த பையன் வந்து இறந்துருப்பான் அப்படின்னு சொன்னேன் நான். அவங்க உடனே ஒரே இது, ஆமாங்க ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான், பழைய பாளையத்தில், ஈரோடு பழைய பாளையத்தில் விபத்தில் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. மூத்த பாருங்கள் எப்படி சொல்ல முடியும், ஒரு மரணத்தை சொல்ல முடியுது. அப்போ பாவ கட்டம் துல்லியமான பலன் தானே வேணும். ரெண்டு ரெண்டு பேரும் ஒரே டைம் தான், இளையவன் உயிரோடு இருக்கான், மூத்தவன் இறந்துட்டான். அப்போ ஒரே டயத்தை நம்ம ஏற்றுக்கிற முடியுமா? அப்போ துல்லியமான பலன் ராசி கட்டத்தில் வரவே வராது உங்களுக்கு. அப்போ ராசி பாவ கட்டத்தை வச்சு கிரகங்கள் மாறுறதை வச்சு ஒரு ப மூத்தவனுக்கு எப்படி இருக்குது, இளையவனுக்கு எப்படி இருக்குன்னு துல்லியமான பலனை சொல்ல முடியும். பாருங்கள் எவ்வளோ பெரிய இது. ஒரு உதாரணத்துக்கு தகுந்த இதே மாதிரி நிறைய உதாரணங்கள் உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். இதே மாதிரி உங்களுக்கு ஜோதிடத்தில் துல்லியமாக பலன் பார்க்குற நிறைய ஜாதகங்கள் உதாரணங்களோடு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் இந்த நிகழ்வை தொடர்ச்சியாக பார்க்கும்போது உங்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.